Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah. I'm taking six shots, yeah, straight to the face.
Rakisview நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் பிபிஆர் ராஜா. அசோக் நகர்ல பிஆர் கார்ஸ் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா used car buying, selling, finance arrangements பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெஹிக்கிள்ஸ் நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா, ஒரு டென் லேக்ஸ்லேயே நீங்கள் ஒரு ஆடி கார் எடுத்துக்கலாம். வைட் ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. டொயோட்டா ஃபார்ச்சுனர் இருக்குது, கிறிஸ்டா இருக்குது, Benz, B M W Benz three fifty இருக்குது. எல்லாமே அடுத்த வர லைனப்பில் நீங்கள் எல்லா வீடியோஸ் எல்லாமே பார்ப்பீங்க. எல்லாமே லேட்டஸ்ட் வெஹிக்கிள்ஸ், நல்ல ப்ரைஸுக்கு கோட் பண்ணியிருக்கோம். நேயர்கள் நீங்கள் கீழே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்துட்டு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் என்னால் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வெஹிக்கிளுக்கு ரீஃபைனான்ஸ் எதுவும் தேவைப்பட்டாலும் எங்களை எனக்கு கால் பண்ணலாம். நான் ரீஃபைனான்ஸ் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
ஃபர்ஸ்ட் பார்க்குற இந்த வெஹிக்கிள் வந்துட்டு Toyota Innova Crysta two point eight G automatic variant. இது வந்துட்டு one lakh one lakhs thousand kilometres something ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட். ப்ரைஸ் கோட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறோம். டுவெண்ட்டி லேக்ஸ் தான் நம்ம கோட் பண்ணுறோம். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஒரு செவன்டீன் எயிட்டீன் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணி தரேன் நான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே லோன் நான் பண்ணி தரேன். எயிட் பதினெட்டு லட்ச ரூபா லோ லோனே கிடைக்கும் இதுக்கு வந்துட்டு. நேரில் வாங்க, நான் என்ன பெஸ்ட்டாக என்னால் பண்ணி தரேன் நான் பண்ணித்தரேன். நம்ம இந்த வெஹிக்கிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Mahindra Thar twenty twenty one model தான் இது வந்துட்டு. லேட்டஸ்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. லைட்ஸ் எல்லாமே பார்க்க அழகா இருக்கும். அந்த வெஹிக்கிள் வந்துட்டு இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ரைஸ் கோட் பண்ண ரொம்ப கம்மி தான் கோட் பண்ணுறோம். செவன்டீன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் கோட் பண்ணுறோம். இது வந்து நெகோசியபிள் கிடையாது இந்த வண்டிக்கு மட்டும். Seventeen fifty fixed price. இந்த வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. இதுக்குமே லோன் பண்ணலாம். எயிட்டி பர்சன்ட் ஃபண்டிங் லோன் பண்ணி தந்துடுறேன். நேரில் வாங்க, நான் பெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ பண்ணித்தரேன். Thank you.
நம்ம பார்க்குற இந்த வெஹிக்கிள் வந்து எதுனா Toyota Innova Crysta two point four V model two thousand eighteen one lakh seven seventeen thousand kilometers ஓடி இருக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ஓனர் வந்து செகண்ட் ஓனர் இது வந்துட்டு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு பம்பர் டு பம்பர் போட்டிருக்காங்க சர்வீஸ் எல்லாமே ரீசெண்டாக தான் பண்ணது ப்ரைஸ் கோட் பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் டுவெண்ட்டி லேக்ஸ் கோட் பண்றோம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான் ஃபினான்ஸ் தாராளமாக எயிட்டி பர்சன்ட் ஃபினான்ஸ் பண்ணி தரலாம் அதுக்கு நேரில் வாங்க என்னால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தர முடியும் நான் பண்ணி தரேன் அஹ் கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க என்னால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணணுமோ பண்ணி தரேன் உங்களுக்கு. நம்ம பார்க்குற இந்த வெஹிக்கிள் வந்துட்டு XUV five hundred W nine variant இது வந்துட்டு டீசல் சிங்கிள் ஓனர் தான் வெறும் நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இது வந்துட்டு இன்சூரன்ஸ் ஆகஸ்ட் வரைக்குமே லைவ்ல தான் இருக்கு ப்ரைஸ் கோட் பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் கோட் பண்றோம் seventeen lakh fifty thousand quote பண்றோம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு கீழே இருக்கிற என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க நான் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணணுமோ நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் இந்த வெஹிக்கிள் வந்துட்டு Mercedes Benz E three fifty top model இது வந்துட்டு டீசல் வேரியன்ட் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது வந்துட்டு ப்ரைஸ் கோட் பண்றது வந்து twenty eight lakh fifty thousand quote பண்றோம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு இந்த வண்டிக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸே கிடைக்கும் தாராளமாக நான் பண்ணி தரேன் உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் நீங்க கால் பண்ணுங்க கீழே இருக்கிறது தான் என்னோட நம்பர் நான் உங்களுக்கு மற்ற டீடைல்ஸ் நான் தரேன் இந்த வெஹிக்கிளில் வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கு இல்லை பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க நான் உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் கொடுக்குறேன் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்துட்டு எதுனா Mercedes Benz C two twenty D diesel variant ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது வந்துட்டு ப்ரைஸ் கோட் பண்றது வந்து twenty three point five lakhs quote பண்றோம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான் பிட் நெகோசியபிள் லோன் வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் நான் பண்ணி தரேன் இந்த வண்டிக்கு சன்ரூஃப் எல்லாம் பனாரமிக் சன்ரூஃப் இருக்கு, ஓப்பன் சன்ரூஃப் ஒன்று இருக்கு, ரெண்டு டபுள் சன்ரூஃப் இதுக்கு வந்துட்டு வந்துடும் உங்களுக்கு. ஃபர்தர் டீடைல்ஸ் வேறு எதுவும் தேவைப்படுதுன்னா கீழே இருக்கிற என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரமோ பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் வந்துட்டு Mercedes Benz G L A two hundred D. இது வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு, செகண்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது வந்துட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கோட் பண்ணுறோம், டுவெண்ட்டி லேக்ஸ் தான் கோட் பண்ணுறோம். Negotiable price. Loan hundred percent loan பண்ணி தரேன். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. இன்ட்ரெஸ்டட் பையர்ஸ் கால் பண்ணுங்க, என்னோட நம்பர் கீழே தான் இருக்கு. என்ன பெஸ்ட் ப்ரைஸ் என்னால் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.